சிறப்பிக்க இருக்கிறார்கள். குளச்சல் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு மத நல்லிணக்கத்தை காப்போம். குமரி பாராளுமன்ற உறுப்பினர் திரு விஜய் வசந்த் அவர்களும் இந்த நடைபயணத்திலே நடந்து இந்த லட்சிய முழக்கத்தை இங்கே நடத்தவிருக்கிறார்கள். காந்திய வழியில், அகிம்சா அறவழியில் மாநகர மகிழா காங்கிரஸ் தலைவி ஹசீனா சையத் அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ நடைபயணமாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய பிரச்சனைக்காக, மக்கள் நலன் காப்பதற்காக மகிழா காங்கிரஸ் இந்தியாவினுடைய மத நல்லிணக்கத்தை காப்போம், காந்திய வழியில், அகிம்சா அறவழியில் இதோ இந்த நடைபயணம் அன்னை இந்திரா காந்தி சிலையில் தொடங்கி வருகை தந்து கொண்டிருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனே நடத்து என்ற கொள்கை முழக்கத்தோடு இதோ காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனே நடத்து என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மத நல்லிணக்கம் வேண்டும், இந்தியாவில் மத நல்லி
தமிழ்நாடு மகிழா காங்கிரஸ் தலைவி ஹசீனா சையத் அவர்கள் இந்த நடைபயணத்திலே நடந்தே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ கல்லூரி அருகாமையிலே இந்த நடைபயணம் நிறைவு பெற இருக்கிறது. இந்தியாவினுடைய மத நல்லிணக்கத்தை பாதுகாப்பு.